வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு வங்காளதேச நாட்டில் பெரிய பிரச்சனை ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பாகிஸ்தான்லேருந்து அந்த நாடு பிரிஞ்சிச்சு. பிரிஞ்ச உடனே அந்த நாட்டில் வந்து ஒரு லட்சக்கணக்கான பேர் இறந்தாங்க. தனி தனி எங்களுக்கு வங்காளதேசம் ஒன்று பாகிஸ்தான் வந்து கிழக்கு பிரித்து கிழக்கு பாகிஸ்தானுங்கிறத பிரித்து எங்களை வங்காளதேசம் தனி நாடு வேணும்னு அந்த நாட்டில் இருந்தவங்க பயங்கரமாக பிரச்சனை பண்ணாங்க. அப்போ தனி நாடு பெற்றுட்டாங்க. இதில் பல ஆயிரக்கணக்கான பேர் போர் வீரர்களாக இருந்து சண்டை சச்சரவு பண்ணி இறந்ததே அந்த நாடை பெற்றாங்க. அப்போ என்ன பண்ணால் புதுசாக வந்த கவர்மெண்ட் என்ன பண்ணால் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் புதுசாக வந்த கவர்மெண்ட் வங்காளதேச கவர்மெண்ட் என்ன செஞ்சுச்சுன்னா, தனி நாடாக உருவாக்குறதுக்கு இந்த இந்த இராணுவ வீரங்கெல்லாம் உதவி இருக்காங்க, பெரிய தியாகிகளாக உதவி பொதுமக்களாக நிறைய பேர் அவங்கள பூரா கணக்கெடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கள கணக்கெடுத்த உடனே ஏறக்குறைய ரெண்டு லட்சம் பேர், மூணு லட்சம் பேர், நாலு லட்சம் பேர்னு ஒரு கணக்கு எடுத்துட்டாங்க. இவங்களை பூரா இவங்கெல்லாம் இந்த நாடு உருவாக காரணமாக இருந்தாங்க. இந்த ஆறு வீட்டில் என்ன பொதுமக்கள் இந்த இந்த ஊரில் எத்தனை எத்தனை கணக்கு எடுத்துட்டாங்க. ஏறக்குறைய ஆறு ஏழு லட்சம் பேர் கணக்கு எடுத்துட்டாங்க. கணக்கெடுத்து முடிச்ச உடனே அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் முப்பது சதவீத இடஒதுக்கீடுன்னு கவர்மெண்ட் அறிவிக்கிறாங்க. அப்பயே வங்காளதேச கவர்மெண்ட் அறிவிக்கிறாங்க. அது நடைமுறையில் இதுவரைக்கும் நடந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஏறக்குறைய பார்த்துங்க ஐம்பத்தஞ்சு வருஷம் நடந்து வந்துக்கிட்டே இருக்கு இது வரைக்கும். இன்னைக்கு இதை மாற்றி அமைக்கணும். அவங்க குடும்பம் தான் போராட்டத்தில் இருக்க குடும்பம் தான் பொருளாதாரத்தில் மேலே வந்துக்கிறாங்க. அவங்க தான் பெரிய பெரிய கல்வி படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க. கீழ் மட்டத்தில் வந்து ஏழைகளுக்கு வந்து சேரல அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை இன்னைக்கு போராட்டம் நடந்து பத்து இருபது பேர் செத்து போயிட்டாங்க கலவரத்தில் இங்கே அந்த நாட்டில். அப்போ இருந்து என்ன தெரியுது, அந்த நாடை உருவாக்குறதுக்கு உண்டான யார் யார் போர் வீரங்களோ அவங்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடே செல்லாதுன்னு அறிவின்னு இங்கே போராட்டம் நடக்குது. நீங்கள் என்னடா கேட்டாக்கா இப்போ சாதி வாரி இடஒதுக்கீடு கொண்டு வரணும், சாதி ஒவ்வொரு சாதியில என்னென்ன ஆளு கூடியிருக்கேன் குறைஞ்சிருக்கேன், அவனுக்கு இத்தனை இடஒதுக்கீடு இவனுக்கு இத்தனை செய்த இடஒதுக்கீடுன்னு கூறு ஓட்டு கொடுக்குறான்னு பார்க்குறீங்க. இது எந்த லெவலில் திறமைக்கு வேலை வேலை. அப்புறம் நாட்டில் எல்லா பிரச்சனையும் ஆகிக்கிறார் பார்த்துங்க. திறமைக்குத்தே வேலை கொடுக்கணும், சாதிக்குத்தே சாதி வந்து ஒரு அளவுக்குத்தே லிமிட்டோட வச்சுக்கிறணும். நீ சாதி ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்தா திறமை உள்ளவனுக்கு அப்படின்னா போக முடியானா? இப்போ ஒரு நல்லா படிச்சிருக்கேன், அவனுக்கு திறமை இருக்கு, அவன் எதை எதிர்நோக்கக்கூடிய வல்லமை கொண்டவனா இருக்கான், தயாரிக்கக்கூடியவனா இருக்கான். அப்படி ஆளை வந்து இடஒதுக்கீடு சரியா போச்சுன்னா ஓரமா ஆட்டுக்குட்டி மேய்க்க போறதா நான் கேட்கிறப்ப திறமையானவே ஓரம் கட்டப்பட்டுருவேன் நாட்டில். அப்பவே ராஜீவ்காந்தி என்ன சொன்னாரு, அதாவது ஓபிசி கணக்கெடுக்க வேணாம் அப்படின்னாரு. யார் விபி சிங் வந்து கணக்கெடுத்தாரு, ஓபிசி இடஒதுக்கீடு கொடுத்தாருல. ஆனா அதுக்கு முன்னாடியே ராஜீவ்காந்திட்ட பல பேர் சொன்னாங்க, அதுக்கு ஒத்துக்கிற மாட்டேன் நான். காரணம் என்னன்னா திறமையானவே நாட்டில் ஓரம் கட்டப்பட்டுருவேன் அப்படின்னு ராஜீவ்காந்தி சொன்னாராம். அதை கடைசியில் அவங்க சொன்னதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு விபி சிங் அறிவிச்சார். இன்னைக்கு திறமையானவன் எங்கே இருக்கேனே தெரியல, பூரா பேர் சாதி ரீதியாகவே இடஒதுக்கீடு போய்கிட்டே இருக்கேன். பொருளாதாரத்துல முன்னேறலாம், ஆனா நாடு ஒரு வகையில பின்தங்கிரும். இங்க படிச்சவனுக்கு, திறமையானவனுக்கு, அனைத்தும் கத்தவனுக்கு, அனைத்தையும் சாதிக்கக்கூடியவனுக்கு இந்தியாவில் இடம் இல்லாம போயிடும். அதுதான் நமக்கு வேணும். எல்லாத்தையும் சாதிக்கக்கூடியவனுக்கு இந்த நாடு சொந்தமா இருக்கணுமே ஒழிய, இந்த சாதியில பிறந்ததுக்காக இவனுக்கு இது சொந்தம், அந்த சாதியில பிறந்ததுக்காக இவ்வளவு சொந்தம், அந்த சாதியில கூட இருந்துச்சு அதனால இத்தனை செய்து இடஒதுக்கீடு வாங்கிட்டு, இதெல்லாம் தேவையற்றது. சாதி ரீதியாக இடஒதுக்கீடுலாம் தேவையற்றது. அதனாலதான் சொல்லி மத்திய சர்க்கார் சாதி ரீதியாக இடஒதுக்கீடை பார்க்காம கம்முன்னு கிடக்கேன் போட்டிருக்கேன். இவங்க மாநில சர்க்கார் ஊரா போட்டுக்கிட்டு சாதி ரீதியாக இடஒதுக்கீடு சாதி ரீதியாக இடஒதுக்கீடு அவங்களுக்கு பொழப்பா? திறமையானவன் நாட்டை வழங்கையா, திறமையானவன் வழங்க இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு சொல்லி தலித்துக்களே இடஒதுக்கீடு தேவையில்லைங்கிறாங்க.
ஆனா இடஒதுக்கீடு இல்லாதவன் எனக்கு இடஒதுக்கீடு வேணும் வேணும்னு ஒத்தக்காரன்னுக்கிட்டு சும்மா குந்தாங்குவா குதிச்சுட்டு கிடைக்கும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? யாரோ ஒரு ஆள் அரசியல் ரீதியா அவங்க அவங்க ஏதோ சமூக நீதிங்கிறாங்க, ஏதோ புழுகுறாங்க, அவங்க சௌகரியத்துக்கு புழுகுறாங்க. இதுக்கெல்லாம் நமக்கு உடன்பாடு கிடையாது. எதுக்கு இதை சொல்றேன்னா, பங்களாதேசமா வங்காளதேசம் மாதிரி இது மாதிரி இங்கேயும் பிரச்சனை வந்துடும், அதை பார்த்துக்க. அது மாதிரி சாதி ரீதியான இடஒதுக்கீடு கணக்கெடுத்து சாதி ரீதி கணக்கெடுங்க, சாதி ரீதியாக கணக்கெடுத்துங்க, வச்சுக்கோங்க, அது என்ன அக்கப்புறம் கூட்டுங்க. ஆனா சாதி ரீதியான இடஒதுக்கீடோ சாதி ரீதியான வேலை வாய்ப்போ நாட்டுல கொடுக்கறது பெரிய ஆபத்தை விளைவிக்கும்ங்கிறது என்னுடைய கருத்து.